கடந்த 3 நாட்களா மயிலாடுதுறையில இருந்த அந்த சிறுத்தையோட தகவல் எதுவுமே வனத்துறையால சேகரிக்க முடியல. கடைசியா மயிலாடுதுறை மாவட்டத்தோட எல்லையில இருந்த காஞ்சிவாய் கிராமத்துல அதோட கால் தடம் பதிவாயிருந்தது. இதன் பிறகு 11 ஏப்ரல் 2024 இரவு அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில சிறுத்தையோட நடமாட்டம் தென்பட்டிருக்கு. செந்துறை அரசு மருத்துவமனை சிசிடிவில இந்த சிறுத்தையோட உருவம் பதிவாகியிருக்கு. சிறுத்தை செந்துறையில இருக்கிறத வனத்துறையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. தற்போது தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. இதற்காக அவங்க 22 கேமராஸை ஃபிட் பண்ணியிருக்காங்க அண்ட் தெர்மல் ட்ரோனும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலயமா சிறுத்தையை இரவு நேரங்கள்லையும் கண்காணிக்க முடியும். இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது, மயிலாடுதுறையில இருந்த சிறுத்தையும் செந்துறையில இருந்த சிறுத்தையும் ஒன்றா அப்படின்னா இதை பத்தின தகவல் இன்னும் உறுதியா சொல்ல முடியல அப்படின்னு வனத்துறை சார்பா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ரெண்டும் ஒரே சிறுத்தையா இருக்குமானால் சராசரியா ஒரே நாள்ல 20 கிலோமீட்டருக்கு மேல பயணம் செஞ்சிருக்கு இந்த சிறுத்தை. அதே போல இந்த சிறுத்தை ரயில் அல்லது லாரிகள் மூலமா மயிலாடுதுறை வந்திருக்கும் அப்படின்ற யூகம் இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனா இப்படி ஒரே நாள்ல 20 கிலோமீட்டர் பயணிக்க முடிகிற ஒரு சிறுத்தையால நடந்தே மயிலாடுதுறை வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகம். அப்படி இரண்டுமே வேறு வேறு சிறுத்தையா இருக்குமானால் அது நாம ஒரு மோசமான நிலையில இருக்கிறத குறிக்கும். காரணம், விலங்குகள் காட்டை விட்டு ஊர் பகுதிகளுக்கு இடம் பெயர தொடங்கியிருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறி.